முத்து வணிகனின் மகள். அத்தியாயம் ஒன்று. மாயாவின் ஆர்வம். பண்டைய பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் வண்ணமயமான வாணிகக் களங்களும் பரபரப்பான கடல்வழி போக்குவரத்தும் கொண்ட ஒரு பரபரப்பான இடமாகும். இந்த நகரத்தின் மையப்பகுதியில் புகழ்பெற்ற முத்து வணிகரான அருணாசலத்தின் வீடு அமைந்திருந்தது. அவரது ஒரே மகள் மாயா ஒரு சுதந்திரமான சிந்தனை கொண்ட துணிச்சலான இளம்பெண். தனது வசதியான வாழ்க்கைக்குள் அடைபட்டுவிடாமல் உலகின் பரந்த விரிவை அறிய ஆவலுடன் இருந்தாள். அருணாச்சலம் தனது வணிகப் பயணங்களின் மூலம் ஈட்டிய செல்வத்தால் தனது மகளுக்கு அனைத்து வசதிகளையும் அளித்தார். ஆனால் மாயாவின் ஆர்வம் விலைமதிப்பற்ற ஆபரணங்கள் அல்லது அரண்மனை பொம்மைகளில் இல்லை. கடலின் அழகியல், துறைமுகத்தில் நடக்கும் பரபரப்பான நடவடிக்கைகள், கடல் கடந்த நாடுகளிலிருந்து வரும் வியாபாரிகள் இவையெல்லாம் அவளை மிகவும் கவர்ந்தன. ஒரு நாள் கடற்கரைக்கு அருகில் நடந்து சென்றபோது மாயா ஒரு விசித்திரமான சம்பவத்தை கவனித்தாள். ஒரு மறைமுகமான இடத்தில் ஒரு சிறு சித்திர வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட பெட்டியை ஒரு மூட்டை முத்துக்களுக்காக பரிமாற்றம் செய்து கொண்டிருந்தனர். இந்த மர்மமான நடவடிக்கை அவளது ஆர்வத்தை தூண்டியது. தனது வீட்டின் பாதுகாப்பான சுவர்களுக்கு அப்பால் இந்த நகரத்தில் என்னென்ன ரகசியங்கள் புதைந்து கிடக்கின்றன என்று அறிய ஆவல் கொண்டாள். அத்தியாயம் இரண்டு. சந்தை நிழல். மாயாவின் மனதில் சந்தையில் நடந்த மர்மமான பரிமாற்றம் தொடர்ந்து சுழன்று கொண்டிருந்தது. அந்த சிறு பெட்டி என்னவாக இருக்கும்? அதில் என்ன ரகசியம் இருக்கிறது? இந்த கேள்விகள் அவளை தொடர்ந்து துரத்தின. அடுத்த சில நாட்களில் மாயா சந்தைக்கு திரும்ப திரும்ப சென்றாள். அந்த இடத்தை கவனித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் எந்த விதமான அடையாளமும் கிடைக்கவில்லை. ஒரு மாலை தனது தந்தையின் அனுமதியுடன் சந்தைக்குள் ஆழமாக சென்றாள். வண்ணமயமான துணிகள், மணம் கமழும் மசாலா பொருட்கள், கைவினைப் பொருட்கள் என அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு பக்கவாட்டு தெருவில் ஒரு குழு மனிதர்கள் மிகவும் விழிப்புடன் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தாள். அவர்கள் குரல்கள் மிகவும் தாழ்வாக இருந்தாலும் மாயாவின் கூர்மையான செவிகள் அவற்றை பிடித்து கொண்டன. நாளை இரவு பழைய கிணற்றின் பின்னால் சந்திப்போம் என்று ஒருவர் மெல்லிய குரலில் கூறினார். ஏற்பாடு செய்துவிட்டேன். ஆயுதங்கள் தயாராக உள்ளன என்று மற்றொருவர் பதிலளித்தார். மாயா திகைத்து நின்றாள். ஆயுதங்கள்? சந்தைக்குள் ஆயுதங்கள் விற்கப்படுவதா? இது எதற்காக? அவர்களின் பேச்சு சந்தையில் நடந்த முந்தைய பரிமாற்றத்துடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும் என்று தோன்றியது.
அந்த இடத்திலிருந்து மெதுவாக விலகி மாயா தனது வீட்டை நோக்கி நடந்தாள். மனதில் பல கேள்விகள் எழுந்தன. இந்த மர்மமான நபர்கள் யார்? அவர்கள் என்ன சதி செய்து கொண்டிருக்கிறார்கள்? தான் இதில் தலையிட வேண்டுமா? அச்சம் மற்றும் ஆர்வம் கலந்த உணர்வு அவளை ஆட்கொண்டது. அத்தியாயம் மூன்று. மறைவான தொழிற்சாலை. மாயாவின் ஆர்வம் தணிவதற்கு வழி இல்லை. சந்தையில் நடந்த மர்மமான சந்திப்பு அவளது மனதை விட்டு அகலவில்லை. அடுத்த நாள் இரவு நேரத்தில் தனது அறைக்குள் ஒளி மங்க வைத்து சந்தையில் கவனித்த விவரங்களை மனதில் திரும்பத் திரும்ப நினைத்தாள். அந்த குரல்கள், அந்த விழிப்புணர்வு, இவை எல்லாம் சாதாரண வியாபார நடவடிக்கைகளாக தெரியவில்லை. ஒரு திட்டம் மெல்ல மெல்ல அவளது மனதில் உருவானது. மறுநாள் சந்தைக்கு செல்லும் வழியில் தனது தந்தையின் வணிகக் கூட்டாளியான வீரபாண்டியனிடம் உதவி கேட்டாள். வீரபாண்டியன் அனுபவம் வாய்ந்த வணிகர். நகரத்தின் பல ரகசியங்களை அறிந்தவர். வீரபாண்டியா, சந்தையில் சில விசித்திரமான நிகழ்வுகள் நடக்கின்றன என்று எனக்கு தோன்றுகிறது என்று மாயா மெல்லிய குரலில் கூறினாள். நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வீரபாண்டியன் தனது தாடியை வருடிக்கொண்டே, மாயா, நம் நகரம் அமைதியான நகரம்தான். ஆனால் எல்லா இடங்களிலும் ரகசியங்கள் இருக்கும். சந்தேகம் வந்தால் நேரடியாக விசாரிக்காமல் இருப்பதே நல்லது என்று எச்சரித்தார். ஆனால் மாயாவின் ஆர்வம் தணிந்திருக்கவில்லை. அடுத்த சில நாட்களில் மிகவும் கவனமாக செயல்பட்டு அந்த மர்மமான நபர்கள் சென்ற திசையை கவனித்தாள். இறுதியில் ஒரு பழைய கோவிலின் பின்னால் உள்ள ஒரு குறுகிய தெருவில் ஒரு மறைவான கதவை கண்டுபிடித்தாள். அந்த கதவை மெதுவாக திறந்தாள். அங்கு ஒரு பெரிய தொழிற்சாலை போன்ற இடம் இருந்தது. பல கைவினைஞர்கள் சித்திர வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட ஆயுதங்களை தயாரித்துக் கொண்டிருந்தனர். ஈட்டிகள், வாள்கள், வில் அம்புகள் என அனைத்தும் அங்கு தயாரிக்கப்பட்டு கொண்டிருந்தன. மாயா திகைத்து நின்றாள். இது எதற்காக? இந்த ஆயுதங்கள் எங்கு செல்லவிருக்கின்றன? அவளது சந்தேகம் உண்மையாகிவிட்டது. சந்தையில் நடந்த பரிமாற்றம் இந்த ஆயுதங்களுடன் தான் தொடர்புடையது. ஆனால் இந்த இடத்தை கண்டுபிடித்துவிட்டதால் தனது பாதுகாப்பு குறித்து அச்சம் கொண்டாள். அத்தியாயம் நான்கு. சந்திப்பு. மறைவான தொழிற்சாலையை கண்டுபிடித்த பிறகு மாயா திகிலும் ஆர்வமும் கலந்த நிலையில் திரும்பி வந்தாள். அந்த இடத்தில் தொடர்ந்து இருப்பது ஆபத்தானது என்பதை உணர்ந்தாள். இந்த விஷயத்தை தனது தந்தையிடம் சொல்வதா அல்லது அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டுமா? அவளுக்கு தெரியவில்லை. அடுத்த சில நாட்களில் மாயா தொடர்ந்து எச்சரிக்கையுடன் இருந்தாள். சந்தையில் நடமாடும் போது அவள் மீது விழும் பார்வைகளை உணர்ந்தாள். அவர்கள் தொழிற்சாலையில் பார்த்த முகங்கள் போலவே இருந்தன. அவர்கள் தன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தாள். ஒரு மாலை தனது வீட்டுக்கு திரும்பும் வழியில் ஒரு மர்மமான நபர் அவளை தடுத்து நிறுத்தினார்.
அவர் உயரமானவர், கருப்பு நிற உடையில் இருந்தார். அவரது கண்கள் இருட்டில் கூட கூர்மையாக பிரகாசித்தன. நீங்கள் யார்? என்று மாயா பயத்துடன் கேட்டாள். அந்த நபர் ஒரு படி பின்வாங்கி, நீ தொழிற்சாலையை கண்டுபிடித்துவிட்டாய் என்று அமைதியான குரலில் கூறினார். மாயா திகைத்து நின்றாள். எப்படி தெரியும்? நான் உன்னை கவனித்துக் கொண்டிருந்தேன் என்று அவர் பதிலளித்தார். அந்த இடத்திற்கு அருகில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அது உனக்கு ஆபத்தானது. மாயா அவரை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தாள். இந்த நபர் யார்? அவளுக்கு எச்சரிக்கை செய்ய வந்தாரா? அல்லது அவளையும் அந்த தொழிற்சாலையுடன் தொடர்புடையவரா? அவரது இருண்ட கண்கள் அவளது மனதில் பல கேள்விகளை எழுப்பின. அந்த நபர் மீண்டும் ஒரு படி பின்வாங்கி மறைவான இருட்டில் மறைந்துவிட்டார். மாயா அந்த இடத்தில் தனியாக நின்று அதிர்ச்சியிலிருந்து மீள முயன்றாள். அந்த சந்திப்பு அவளது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி அமைக்கப் போகிறது என்பதை அவள் அப்போது உணரவில்லை. அத்தியாயம் ஐந்து. கடத்தல்காரர்களின் கூடம். மர்மமான நபரின் எச்சரிக்கை மாயாவின் மனதில் ஆழமாக பதிந்தது. அந்த இடத்தை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவளை ஆட்கொண்டது. ஆனால் அந்த தொழிற்சாலை என்ன செய்து கொண்டிருக்கிறது? யார் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள்? இந்த கேள்விகள் அவளை தொடர்ந்து துரத்தின. மாயாவின் ஆர்வம் தணிவதற்கு வழி இல்லை. அந்த தொழிற்சாலையை பற்றி மேலும் அறிய வேண்டும் என்ற தீராத ஆசை அவளை ஆட்கொண்டது. அபாயத்தை மீறி ஒரு திட்டத்தை வகுத்தாள். ஒரு மாலை சந்தையில் வேலை செய்யும் ஒரு ஏழை பெண்ணிடம் இருந்து பழைய உடைகள் மற்றும் துணிகளை வாங்கி அவற்றை அணிந்து கொண்டாள். தனது அடையாளத்தை மறைத்து ஏழை பெண் போல தோற்றமளித்தாள். அந்த இரவு மெல்லிய நடையில் மறைவான தொழிற்சாலைக்கு சென்றாள். அங்கு ஒரு பெரிய கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. அதற்குள் பல மனிதர்கள் கூடி இருந்தனர். அவர்கள் முகங்களில் தீவிரம் தெரிந்தது. மாயா கூடாரத்தின் ஓரத்தில் மறைந்து நின்று அவர்களின் பேச்சை கேட்டுக் கொண்டிருந்தாள். அவர்கள் ஆயுதங்களை எப்படி கடத்த வேண்டும், எந்த வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பது பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். கடல் வழியாகவே கொண்டு செல்ல வேண்டும், பாதுகாப்பானது என்று ஒருவர் கூறினார். ஆனால் கடல் காவலர்கள் கண்காணிப்பில் இருக்கிறார்கள் என்று மற்றொருவர் கவலையுடன் கூறினார். கவலைப்படாதீர்கள், நான் ஏற்பாடு செய்துவிட்டேன், எல்லாம் திட்டமிட்டபடி நடக்கும் என்று தலைவனாக இருந்த ஒரு மனிதர் திடமாக கூறினார். மாயா திகைத்து நின்றாள். கடத்தல்? இந்த ஆயுதங்கள் எதிரி நாட்டிற்கு கடத்தப்படவிருக்கின்றனவா? இந்த செய்தி அவளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தான் செய்தது சரியான முடிவா, அல்லது இன்னும் ஆபத்தான நிலைமைக்குள் தள்ளிக்கொண்டாளா? அத்தியாயம் ஆறு. துரோகம். கூடாரத்திற்குள் நடந்த பேச்சு மாயாவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த கடத்தல் நடவடிக்கை பாண்டிய நாட்டிற்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கும். இதை தடுக்க வேண்டும். ஆனால் எப்படி? மாயா தனது மறைவிடத்தில் இருந்து வெளியே வர முயன்றாள். ஆனால் திடீரென்று ஒரு வலுவான கை அவளது வாயை அடைத்தது. மாயா திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். கூடாரத்திற்குள் இருந்த ஒரு மனிதர் அவளை பிடித்திருந்தார். யார் நீ? அந்த மனிதர் குரலை தாழ்த்தி கேட்டார். மாயா பயத்தில் வார்த்தைகளே வரவில்லை. அவளது கண்கள் அந்த மனிதரை அச்சத்துடன் பார்த்து கொண்டிருந்தன. நீங்கள் யார்? என்னை விடுங்கள் என்று அவள் மெல்லிய குரலில் கூறினாள். ஆனால் அந்த மனிதர் அவளை விடுவிக்கவில்லை. நீங்கள் இங்கு என்ன செய்கிறீர்கள் என்று மீண்டும் கேட்டார். மாயா திகிலில் உறைந்தாள். தனது அடையாளம் தெரிந்துவிடுமா? அவர்கள் என்ன செய்வார்கள்? பல கேள்விகள் அவளது மனதில் சுழன்றன. அப்போது கூடாரத்தின் வாயிலில் ஒரு புதிய குரல் கேட்டது. விடுங்கள். அந்த குரல் மாயாவுக்கு பரிச்சயமாக இருந்தது. அந்த மர்மமான நபர். அவர் கூடாரத்திற்குள் நுழைந்தார். அவரது கண்கள் மாயாவை தேடி அலைந்தன. அந்த மனிதர் மாயாவை விடுவித்தார். மாயா அதிர்ச்சியிலிருந்து மீள முயன்றாள். அந்த மர்மமான நபர் அவளை காப்பாற்ற வந்தாரா? அல்லது அவரும் இந்த கடத்தலில் ஈடுபட்டவரா? அத்தியாயம் ஏழு. ஆபத்தான கூட்டணி. மாயா மீண்டும் சுதந்திரம் பெற்றாள். ஆனால் அவளது மனதில் அச்சம் குறையவில்லை. அந்த மர்மமான நபர் யார்? அவரும் இந்த கடத்தலில் ஈடுபட்டவரா? அல்லது தன்னை காப்பாற்ற வந்தாரா? அந்த நபர் கூடாரத்திற்குள் இருந்த மனிதர்களை கடுமையான குரலில் திட்டினார். யார் அனுமதித்தது இவளை தொட? அந்த மனிதர்கள் அனைவரும் அச்சத்துடன் தலை குனிந்தனர். அந்த மர்மமான நபர் மாயாவை நோக்கி திரும்பினார். நீங்கள் பாதுகாப்பாக வெளியே செல்லலாம் என்று அமைதியான குரலில் கூறினார். மாயா அவரை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். நீங்கள் நீங்கள் என்னை காப்பாற்ற வந்தீர்களா? அந்த நபர் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பின்னர், நான் பாண்டிய நாட்டின் உளவாளி என்று கூறினார். இந்த கடத்தல் நடவடிக்கை நம் நாட்டிற்கு ஆபத்தானது. அதை தடுக்க வேண்டும். மாயா திகைத்து நின்றாள். உளவாளி? ஆம் என்று அவர் கூறினார். என் பெயர் வீரன். இந்த கடத்தல் கும்பலை கண்காணித்து வருகிறேன். மாயாவுக்கு புரியவில்லை. இந்த சூழ்நிலை மிகவும் சிக்கலானதாகிவிட்டது. ஒருபுறம் கடத்தல்காரர்கள், மறுபுறம் வீரன். இருவரும் ஆபத்தானவர்கள்தான். நான் உங்களுடன் சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்று மாயா திடமாக கூறினாள். இந்த கடத்தலை தடுக்க வேண்டும். வீரன் மாயாவை ஆச்சரியத்துடன் பார்த்தார். நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள்? ஆம் என்று மாயா தீர்மானத்துடன் கூறினாள். இவ்வாறு மாயாவும் வீரனும் ஒரு ஆபத்தான கூட்டணியை உருவாக்கினர். கடத்தல்காரர்களை தடுக்க அவர்கள் இணைந்து செயல்பட வேண்டியிருந்தது. அவர்களது எதிரி வலிமையானவர். ஆனால் அவர்களது தைரியமும் விடாமுயற்சியும் அவர்களை வெற்றி பெற வைக்குமா? அத்தியாயம் எட்டு. துரத்தல். மாயாவும் வீரனும் இணைந்து செயல்படத் தொடங்கினர். வீரன் தனது உளவு தகவல்களை மாயாவுடன் பகிர்ந்து கொண்டார். கடத்தல்காரர்களின் திட்டங்கள், அவர்களது வலுவான பக்கங்கள், பலவீனமான பக்கங்கள் என அனைத்தையும் விவரித்தார்.
மாயா தனது நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தகவல்களை வீரனிடம் தெரிவித்தாள். கடத்தல்காரர்களின் நடமாட்டம், அவர்களது கூட்டாளிகள், அவர்கள் பயன்படுத்தும் வழிகள் என அனைத்தையும் கவனித்து வந்தாள். இவ்வாறு அவர்கள் இருவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு கடத்தல்காரர்களை கண்காணிக்கத் தொடங்கினர். ஆனால் கடத்தல்காரர்களும் அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். ஒரு இரவு கடத்தல்காரர்கள் கடற்கரைக்கு அருகில் உள்ள ஒரு மறைவிடத்தில் கூடினர். அங்கு அவர்கள் கடத்த வேண்டிய ஆயுதங்களை தயார் செய்து கொண்டிருந்தனர். மாயாவும் வீரனும் தொலைவில் இருந்து அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று கடத்தல்காரர்கள் இருவரும் மாயாவையும் வீரனையும் கவனித்தனர். அவர்கள் இருவரும் இங்கு என்ன செய்கிறார்கள் என்று ஒரு கடத்தல்காரன் கேட்டான். அவர்களை பிடித்து விடுங்கள் என்று தலைவன் கட்டளையிட்டான். கடத்தல்காரர்கள் இருவர் மாயாவையும் வீரனையும் துரத்தத் தொடங்கினர். அவர்கள் இருவரும் இருட்டில் மறைந்து துரத்தலை தவிர்த்து ஓடினர். கடற்கரை ஓரமாக கற்களும் பாறைகளும் நிறைந்த பாதையில் அவர்கள் தப்பி ஓடினர். துரத்தல் கடுமையானதாக இருந்தது. வீரன் தனது அனுபவத்தை பயன்படுத்தி கடத்தல்காரர்களை திசை திருப்பினார். மாயா தனது துணிச்சலை காட்டி ஆபத்தான பாதைகளில் ஓட்டினாள். ஆனால் கடத்தல்காரர்கள் அவர்களை விடவில்லை. அவர்கள் தொடர்ந்து அவர்களை துரத்தினர். இந்த துரத்தல் அவர்களது உயிருக்கு ஆபத்தானதாக மாறியது. அத்தியாயம் ஒன்பது. மோதல். துரத்தல் கடுமையானதாக தொடர்ந்தது. மாயாவும் வீரனும் கடற்கரை ஓரமாக கற்களும் பாறைகளும் நிறைந்த பாதையில் தப்பி ஓடினர். கடத்தல்காரர்கள் அவர்களை விடவில்லை. அவர்களது சுவாசம் அவர்களது கழுத்தை வருடியது. திடீரென்று வீரன் ஒரு திட்டத்தை வகுத்தான். இங்கு நிற்க முடியாது, நாம் கடலுக்குள் செல்ல வேண்டும் என்று கூறினான். மாயா திகைத்தாள். கடலுக்குள் வா? ஆம் என்று வீரன் கூறினான். கடலில் நீந்தி அவர்களை திசை திருப்பலாம். அவர்கள் இருவரும் கடலில் குதித்தனர். கடல் அலைகள் அவர்களை ஆட்டிப்படைத்தன. ஆனால் அவர்கள் தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ள விரைவாக நீந்தினர். கடத்தல்காரர்கள் கடலில் குதிப்பதற்கு தயங்கினர். அவர்கள் நீச்சல் வீரர்கள் அல்ல. கடல் அலைகள் அவர்களை அச்சுறுத்தின. வீரன் தனது நீச்சல் திறமையை பயன்படுத்தி கடலில் மறைந்தான். மாயா கடற்கரையை நோக்கி விரைவாக நீந்தினாள். கடத்தல்காரர்கள் கடலில் இறங்க தயங்கிய போது வீரன் திடீரென்று தாக்கினான். கடற்கரையில் இருந்து தூரத்தில் கடலில் ஒரு சிறிய போராட்டம் நடந்தது. மாயா கடற்கரையை அடைந்தாள். அவள் களைத்துப் போய் கரையில் சாய்ந்தாள். வீரன் கடலில் இருந்து வெளியே வந்தான். அவரது உடல் காயங்களுடன் இருந்தது. ஆனால் அவரது முகத்தில் வெற்றியின் ஒளி தெரிந்தது.
கடத்தல்காரர்கள் தங்களது தலைவனை இழந்து தப்பி ஓடினர். அவர்களை துரத்த முடியவில்லை. மாயாவும் வீரனும் களைப்போடு கடற்கரையில் அமர்ந்தனர். அவர்கள் உயிரை பணயம் வைத்து போராடி வெற்றி பெற்றிருந்தனர். ஆனால் அவர்களது சாகசம் இன்னும் முடிவடையவில்லை. கடத்தல்காரர்களின் தலைவன் தப்பி ஓடிவிட்டான். அவர்கள் இன்னும் விழிப்புடன் இருக்க வேண்டியிருந்தது. அத்தியாயம் பத்து. புதிய துவக்கம். கடத்தல்காரர்களுடன் நடந்த சண்டை மாயாவையும் வீரனையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வடைய செய்திருந்தது. ஆனால் அவர்கள் தங்களது முயற்சியில் வெற்றி பெற்றிருந்தனர். கடத்தல் நடவடிக்கை தற்காலிகமாக தடுக்கப்பட்டது. அவர்கள் கடற்கரையில் அமர்ந்து நடந்த சம்பவங்களை நினைவுகூர்ந்தனர். அச்சம், துணிச்சல், நம்பிக்கை பல உணர்வுகள் அவர்கள் மனதில் சுழன்றன. நீங்கள் மிகவும் துணிச்சலானவர் மாயா என்று வீரன் கூறினான். நீங்கள் இல்லையென்றால் நாம் வெற்றி பெற்றிருக்க முடியாது. மாயா சிரித்தாள். நீங்களும் திறமையானவர். உங்கள் உதவி இல்லையென்றால் நான் இப்போது இங்கு இருந்திருக்க மாட்டேன். அவர்கள் இருவரும் தங்களது வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டதை உணர்ந்தனர். அவர்கள் இனி சாதாரண வாழ்க்கைக்கு திரும்ப முடியாது. அவர்கள் ஆபத்து நிறைந்த உலகில் வாழ வேண்டியிருக்கும். இனி என்ன செய்வது என்று மாயா கேட்டாள். வீரன் சிந்தனையில் ஆழ்ந்தான். கடத்தல்காரர்கள் இன்னும் தப்பி ஓடிவிட்டனர். அவர்கள் மீண்டும் திட்டம் தீட்டுவார்கள். நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். மாயா தலையசைத்தாள். நான் உங்களுடன் சேர்ந்து பணியாற்றுவேன். இந்த கடத்தல்காரர்களை முற்றிலும் தடுக்க வேண்டும். வீரன் மாயாவை பார்த்து புன்னகைத்தான். நன்றி மாயா, உங்கள் துணை எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அவர்கள் இருவரும் கடற்கரையில் அமர்ந்து எதிர்காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களது வாழ்க்கை புதிய பாதையில் செல்லவிருந்தது. அது ஆபத்து நிறைந்த பாதைதான். ஆனால் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்தனர். அவர்களது நட்பு அவர்களுக்கு வலிமையை அளித்தது. அந்த கடற்கரை அவர்களது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது. அவர்கள் புதிய வாழ்க்கையை நோக்கி பயணிக்கத் தயாராக இருந்தனர். அவர்களது எதிர்காலம் அவர்களது தைரியம் மற்றும் விடாமுயற்சியை பொறுத்தது.